இப்போது ஒரு முரண்பாடு தோன்றுகிறது. அதாவது பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகான காலப்பகுதியில் தமிழர்களும் சிங்களவர்களும் ஒன்றுபட வேண்டும். அதே நேரத்தில் முஸ்லிம்களை ஒரு பகுதியில் வைத்துவிட்டு 90% இருக்கின்ற நாங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்பொழுது தமிழர்களை எதிரிகளாக்குகின்ற அல்லது அவர்களை கோபப்படுத்துகின்ற அவர்களுடைய வாழ்வாதார அதனிடத்தில் மிக நீண்ட நெடுங்காலமாக புராதன தொல்பொருள் மிக்க இடங்களை கைப்பற்றுவது என்ற அடிப்படையில் இது சென்று கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த ஒரு பாரிய முரண்பாடு ஏற்பட்டிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த பெரும்பான்மை சிங்கள சமூகமும் அதே போல தமிழ் சமூகமும் ஒன்று சேர வேண்டும் என ரத்ன தேரர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அவை ரத்ன தேரர் அவர்கள் யார் என்பது எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் உள்ளவருக்கு தெரியும். அவை அந்த ஒருவருடைய கூற்று என்பது மொத்த சமூகத்தை திசைக்கு கொண்டு வருகின்ற கூற்று கிடையாது. அவருக்கு ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது. அவர் அந்த அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே கண்டி தலதா மாளிகா முன்னிலையிலே வந்து உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டார். அதையும் விடுத்து எந்தவித தேசத்தின் நலன் கருதியோ அல்லது இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இனங்களையும் ஒன்றுபடுத்தி இந்த நாட்டினை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும், இந்த எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பினை அணைக்க வேண்டும் என்ற தேவைப்பாடு அவருக்கு கிடையாது. இந்த எரிகிற நினப்பிலே இன்னும் எண்ணெய் ஊற்றி அதிலே அவருக்கு ஏதாவது குளிர்காய்ந்து என்ன சாதகம் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு சாதக ஒரு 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 நிலைமையை ஏற்படுத்தி கொள்வதற்காக அவருடைய ஒரு திட்டமிட்ட அவருடைய ஒரு வழிமுறையிலே மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இனங்களிடையில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அவரால் முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்து தான் நீங்கள் குறிப்பிட்ட கருத்து. அவே ஒரு பகுதியிலே தமிழரையும் முஸ்லிம் மக்களையும் வேறு பிரிப்பது, மறுபுறத்திலே சிங்கள மக்களையும் முஸ்லிம் மக்களையும் வேறு பிரிப்பது, மறுபுறத்திலே சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் வேறு பிரிப்பது, இவ்வாறான ஒரு நாடகம் தான் இந்த நாட்டிலே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அவை அதற்கு இன்று மதத்தை ஒரு காரணியாக பயன்படுத்தி கொண்டு விட்டார்கள். இதிலே ஒரு காரணியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கன்னியா நீரூற்றிலே இடம்பெறுகின்றதும் நீராவியடியிலே இடம்பெறுவதும் இன்று அந்த நேற்றைய நாளாகின்ற போது நுவரெலியாவிலே இடம்பெற்றிருப்பதை இருப்பதும், அதே போல மன்னார் கேதீஸ்வரத்திலே இடம்பெற்றதையும் எடுக்கின்ற போது இங்கே ஒரு வேறுபாடு காணப்படுகின்றது. இந்து பௌத்தத்துக்கிடையிலான ஒரு மோதலாக இந்த மோதலை ஏற்படுத்துகின்றார்கள். அங்கே ஒரு மோதலை ஏற்படுத்துகின்றார்கள், இந்து கத்தோலிக்கர்களுக்கு இடையிலான ஒரு மோதலாக ஏற்படுத்துகின்றார்கள். ஆகவே முழு இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய இனங்களையும் முழு நாட்டில் இருக்கக்கூடிய மதங்களிடையிலும் மோதலை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்ச்சி இன்றைய காலகட்டத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, வெளிப்படையாக எங்களுக்கு தெரிகின்றது. அவை ஒரு அரசென்ற வகையிலே ஜனாதிபதி, பிரதமர் உட்பட இந்த அரசாங்கம் நேரடியாக இந்த பிரச்சினைக்குள் உள்வர வேண்டும். நேரடியாக உள்வந்து அவர்களுடைய பொறுப்பு கூறலை சரியாக செய்ய வேண்டும். இனியும் கண்டும் காணாதது போல, பார்த்தும் பார்க்காதது போல, கேட்டும் கேட்காதது போல வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்ற முடியாது. அவ்வாறு செய்கின்ற போது இந்த நாடு பற்றி எரிகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். அந்த அவசியத்துவத்தை தான் இந்த சொல்லப்படுகின்ற அரசியல் குழுவினர்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அவை அந்த எதிர்பார்ப்பை முறியடித்து இவற்றுக்கு சரியான ஒரு தீர்வு, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு. அதே போல நீங்கள் தொல்பொருள் பற்றி குறிப்பிட்டீர்கள். தொல்பொருள் என்கின்ற போது இங்கே பௌத்த சிங்களவர்களுடைய தொல்பொருள் அடையாளம் மட்டும் இல்லை, இந்து தமிழ் இந்து மக்களினுடைய தொல்பொருள் அடையாளங்கள் இருக்கின்றது. ஒரு காலகட்டத்திலே இங்கே தமிழ் பௌத்தர்கள் இருந்திருக்கின்றார்கள். இந்திய தேசத்திலிருந்து தான் பௌத்த மதம் வந்திருக்கின்றது. ஆகவே இங்கே தமிழ் பௌத்தர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய சைத்திய என சொல்லப்படுகின்ற அவர்களுடைய இந்த கன்னியா வெந்நீரூற்று போன்ற பகுதியிலே இருக்கின்றவை தமிழ் பௌத்தர்களுடைய தொல்பொருள். அது சிங்கள பௌத்தர்களுடைய தொல்பொருள் என வந்து அதிலே எழுதப்பட்டில்லை. அவை அதை புரிந்து கொள்ள வேண்டும். தொல்பொருள் என்பது யாரேனும் இருக்கக்கூடிய ஒரு இனத்துக்கு சொந்தமானது அல்ல, தொன்மை மிக்க சமூகத்திற்கு சொந்தமானது. அவை தொன்மை மிக்க பழமை மிக்க சமூகம் தமிழ் சமூகம். தமிழ் மொழி இதிலேயே தொன்மையான மொழி, இந்து மதம் தொன்மையான மதம். அவை அதனுடைய அடையாளங்கள் இருக்கின்றது. அவை இது இரண்டையும் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை இது இரண்டையும் ஒரு இந்த தொல்பொருளை இந்த பிரச்சினைக்கான ஒரு அடித்தளமாக பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். இந்த தொல்பொருளை அடித்தளமாக பயன்படுத்தி கொண்டு மக்கள் மத்தியிலே ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துவது தான் இதனுடைய செயற்பாடாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் மிக குறுகிய காலத்திற்குள் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை இந்த அரசு கற்பிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இந்த அரசும் உணர வேண்டும். அதே போல் அதனுடைய சம்பந்தப்பட்டவர்களும் உணர வேண்டும் என நினைக்கிறேன்.